வணக்கங்க, செந்தூர் ஏஜென்சி கார் கன்சல்டிங். நம்ம கன்சல்டிங் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் கோயில்வழி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஜஸ்ட் ஒரு ஐநூறு மீட்டரில் பாதயார்பிரான் கோயிலுக்கு நேர் ஆப்போசிட்டில் நம்ம கன்சல்டிங் இருக்குதுங்க. நம்ம கன்சல்டிங்கில் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது வண்டிக்கு மேலே இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா ஒன்றே கால் லட்சத்துலேருந்து அஞ்சே கால் லட்ச ரூபா வரைக்கும் வண்டி இருக்குது. நாம் இப்போ பார்க்குற பார்த்தீங்கன்னா ஒன்றே கால்லேருந்து ஒரு மூணே கால் லட்ச ரூபா வரைக்கும் இப்போ ஒரு பத்து பதினஞ்சு வண்டி இப்போ பார்க்கலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஹோண்டா சிட்டி ரெண்டாயிரத்தி பத்து மாடல், ரெண்டு ஓனர் வண்டிங்க. வண்டி நல்லா நீட்டாக இருக்குது. இப்போ பெட்ரோல் வேரியண்ட்டுங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா தான் கேட்குறாங்க. இதில் வந்து லோக்கல் ஃபைனான்ஸ் வேணாலும் இந்த வண்டிக்கு நம்ம வாங்கி கொடுத்துடலாங்க. ஒரு ரெண்டாயிரம் வரைக்கும் லோக்கல் ஃபைனான்ஸ் வாங்கி கொடுத்துர்லாங்க. வண்டி நீட்டாக இருக்குது, வந்து செக் பண்ணி எடுத்துக்கலாங்க. நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி ஸ்விஃப்ட் டிசைருங்க. சிங்கிள் ஓனர் வண்டி, சில்வர் கலரு, எண்பத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. ஜனவரி இருபத்தஞ்சு வரைக்கும் உங்களுக்கு இன்சூரன்ஸ் இருக்குது. எஃப்சி பார்த்தீங்கன்னா செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் எஃப்சி இருக்குதுங்க. Power steering, power window, A C எல்லாமே வந்துருங்க. வண்டி கண்டிஷன் சூப்பராக இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபா தான் கேட்குறாங்க. நேரில் வந்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் குறைச்சி பேசி வாங்கி கொடுக்கலாம். லோக்கல் ஃபைனான்ஸ் இந்த வண்டிக்கு லோக்கல் ஃபைனான்ஸ் பண்ணி கொடுத்துர்லாங்க. நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி ஸ்விஃப்ட்டு விடிஐங்க, டீசல் வண்டி, ரெண்டாயிரத்தி பத்து மாடல், ரெண்டு ஓனர் வண்டிங்க. ஒரு லட்சத்தி பதினோராயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. வண்டியோட கண்டிஷன் நல்லா இருக்குங்க. ஏசி வரைக்கும், பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோ எல்லாமே வேலை செய்யுதுங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபா கேட்குறாங்க. நேரில் வந்தீங்கன்னா இன்னும் குறைச்சி வாங்கி கொடுக்கலாம். இதோட லோன் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா லோக்கல் ஃபைனான்ஸ் பண்ணி கொடுத்துடலாங்க. வெளியில் இருக்குது அப்படின்னா வெளியில் முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்றோம்.
நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மகேந்திரா ஸ்கார்பியோங்க. ரெண்டாயிரத்தி ஆறு மாடல், இருபத்தாறு வரைக்கும் எஃப்சி இருக்குதுங்க. மூணு ஓனர் வண்டி. வண்டி கண்டிஷன்லாம் நல்லா இருக்குது. ஏசி ஒர்க்கிங் எல்லாமே நல்லா இருக்குங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா கேட்குறாங்க. நேரில் வந்தீங்கன்னா இன்னும் குறைச்சி பேசி வாங்கி கொடுக்கலாம். லோன் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா லோக்கல் ஃபைனான்ஸ் பண்ணி கொடுத்துலாங்க. நாலு power window, power steering, A C working எல்லாமே நல்லா இருக்குது. நேரில் வாங்க, இன்னும் கொஞ்சம் குறைச்சி பேசி வாங்கி கொடுத்துர்லாம் அந்த வண்டி. நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா செவர்லெட் பீட்டுங்க. டீசல் வண்டி, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், ரெண்டு ஓனர் வண்டிங்க. ஒரு லட்சத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி பத்தாயிரரூவா கேட்குறாங்க. நேரில் வந்தீங்கன்னா இந்த ரேட்டிலிருந்து இன்னும் குறைச்சி நம்ம பேசி வாங்கி கொடுத்துடலாம். லோக்கல் ஃபைனான்ஸ் இந்த வண்டிக்கு ரெடி பண்ணி கொடுத்துர்லாங்க. பேங்க் லோன் பண்ண முடியாதுங்க. வெளி ஃபைனான்ஸ் வேணால் ஏதோ ஒரு பக்கம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம். வெளியில் இருக்கிறவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்றோம். நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி எஸ்டீமுங்க. பெட்ரோல் வேரியண்ட்டு, மூணு ஓனர் வண்டி, ரெண்டாயிரத்தி ஏழு மாடல், இருபத்தி ஏழு வரைக்கும் எஃப்சி இருக்குது. இன்சூரன்ஸும் கரண்டில் இருக்குதுங்க. அலாய் வீல்லாம் போட்டிருக்காங்க. டயர் நாலு டயரும் பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது எழுபது பர்சன்டேஜ் இருக்குது. இன்ஜின் நல்லா இருக்குங்க. ஏசி ஒர்க்கிங்கில் இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபா தான் கேட்குறாங்க. நேரில் வந்தீங்கன்னா அதிலிருந்து ஒன்று கொஞ்சம் குறைச்சி வாங்கி கொடுத்துறோம். லோ பட்ஜெட்டில் ஒரு நல்ல வண்டி. ஒரு பெண்டிங் இந்த டச்சப் மட்டும்தான் இருக்குங்க. இன்ஜி இன்ஜினு, கியர் ஷிஃப்டிங் இதெல்லாம் வண்டி நீட்டாக இருக்குது.
நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி ஆல்டோங்க. ரெண்டாயிரத்தி பத்து மாடல், சிங்கிள் ஓனர் வண்டி, திருச்சி நம்பருங்க. இதோட எண்பத்தி ஒம்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குதுங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எண்பதாயிரரூவா கேட்குறாங்க. நேரில் வந்தீங்கன்னா இன்னும் குறைச்சி பேசி வாங்கி கொடுத்துர்லாங்க. லோன் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் லோன் தான், லோக்கல் ஃபைனான்ஸ் பண்ணி கொடுத்துடலாம் இந்த வண்டிக்கு.